ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 25/4/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, பாபா என்ன கேட்குறாங்கன்னா, எந்த குழந்தைகளின் புத்தி அலைவதிலிருந்து இதுவரையிலும் கூட நிற்காமல் உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யாருக்கு உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தையின் வழி அல்லது ஈஸ்வரிய வழி மீது நம்பிக்கை இல்லையோ அவர்களின் புத்தி அலையிறதிலிருந்து இதுவரையிலும் கூட நிற்கலங்கிறாங்க பாபா. தந்தை மீது முழு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் இரண்டு பக்கமும் கால் வைக்கிறாங்க. பக்தி, கங்கா ஸ்நானம் முதலியவற்றையும் செய்வாங்க. அத்துடன் தந்தையின் வழிப்படியும் நடப்பாங்க. அத்தகைய குழந்தைகளின் நிலைமை என்னவாகும்னு பாபா கேட்குறாங்க. ஸ்ரீமத் படி முழுமையாக நடக்கிறதில்ல, அதனால அடி வாங்குறாங்க அப்படின்னு பாபா குழந்தைகளின் புத்தி அலையிறதுலேருந்து இது வரைக்கும் நிற்காம இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட், யார் விரோதி யார் நண்பன் என பாபா கேட்கிறார். மனிதர்கள் தனக்கு பல பெயர்கள் வைத்தாலும் தனது பெயர் என்ன என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்றாங்க, தீயதை கேட்காதீங்க, தீயதை பார்க்காதீங்க. ஆனா மனிதர்கள் முற்றிலும் தூய்மையற்ற தமோ பிரதான புத்தி உடையவங்களா இருக்கிறாங்க. இங்கேயும் கூட அநேகர் அந்த மாதிரி இருக்காங்க. ஸ்ரீமத் படி நடக்கிறது இல்ல, சக்தியே இல்லை, மாயா அடி கொடுத்து கொண்டே இருக்குது. ஏன்னா ராவணன் விரோதியா இருக்கான், ராமர் நண்பரா இருக்காரு. சிலர் ராமர் என்கின்றனர், சிலர் சிவன் என்கின்றனர். உண்மையான பெயர் சிவபாபா தான். நான் புனர்ஜென்மத்துல வர்றதில்ல, டிராமாவில் எனக்கு சிவன் தான் பெயர் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பொருளுக்கு 10 பெயர்கள் வைக்கிறதுனால மனிதர்கள் குழம்பி போயிருக்கிறாங்க. யாருக்கு என்ன தோணுதோ பெயர் வச்சிடுறாங்க. உண்மையில எனது பெயர் சிவன் என்பதுதான் அப்படின்னு பாபா, நான் இந்த சரீரத்துல பிரவேசமாகிறேன், நான் ஒன்றும் கிருஷ்ணர் முதலானவருக்குள் வருவதில்லை அப்படின்னு பாபா தன்னுடைய பெயர் சிவன் என்பதுதான் சரியானதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இல்லற மார்க்கத்தினர் பற்றியும் துறவற மார்க்கத்தினர் பற்றியும் பாபா கூறுவதென்ன? பாபா சொல்றாங்க, விஷ்ணுவோ சூட்சும வதனத்துல இருக்கிறவர் என்று அவங்க நினைக்கிறாங்க. உண்மையில அவர் யுகல் ரூபம், இல்லற மார்க்கத்தினுடைய ரூபம். மற்றபடி 4 புஜங்கள் எல்லாம் இருக்கிறதில்ல. 4 புஜங்கள் என்பது இல்லற மார்க்கம், 2 புஜங்கள் துறவற மார்க்கம். சன்னியாசிகள் துறவற மார்க்கத்தை சேர்ந்தவங்க. இல்லற மார்க்கத்தினர் தான் பிறகு பாவனத்திலிருந்து தூய்மையற்றவராக ஆகுறாங்க. அதனால சிருஷ்டியை தாங்கி பிடிப்பதற்காக சன்னியாசிகளின் பவித்திரமாவதற்கான பார்ட் இருக்குதுங்கிறாங்க பாபா. அவங்களும் லட்சம் கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. மேலா நடக்கும்போது அநேகர் செல்றாங்க. அவங்க உணவு சமைக்கிறதில்ல, இல்லறவாசிகளின் பாலனையிலும் செல்கிறாங்க.
கர்ம சந்நியாசம் செய்து விட்டனர் என்றால் பிறகு உணவு எங்கிருந்து சாப்பிடுவதுன்னு பாபா கேட்குறாங்க. அதனால இல்லறவாசிகளிடம் சாப்பிட்றாங்க. இதுவும் நாம் செய்யும் தானம்னு இல்லறவாசிங்க நினைக்கிறாங்க அப்படின்னு பாபா இல்லற மார்க்கத்தினர் பற்றியும் துறவற மார்க்கத்தினர் பற்றியும் பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், எது விட்டு போவதுதான் பெரும் முயற்சியாகும் என பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்றாங்க, தேக அபிமானத்துல தான் மனிதர்கள் தவறு செய்யறாங்க. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, தேக அபிமானம் விட்டு போகணுங்கிறாங்க பாபா. தேக அபிமானம் விட்டு போவதுதான் பெரிய முயற்சிங்கிறாங்க. பாபா சொல்றாங்க, நீங்க உங்களை ஆத்மான உணர்ந்து தேகத்தின் மூலம் பாகத்தை நடிங்க. நீங்கள் தேக அபிமானத்துல ஏன் வர்றீங்க? டிராமாவின் அனுச்சாரம் தேக அபிமானத்திலும் வரதான் வேணும். இச்சமயத்திலோ பக்கா தேக அபிமானியாக ஆகியிருக்கிறாங்க. பாபா சொல்றாங்க, நீங்களோ ஆத்மா ஆவீங்க. ஆத்மாதான் அனைத்தையும் செய்யுது. ஆத்மா சரீரத்திலிருந்து தனியாகிவிட்டால் பிறகு சரீரத்தை வெட்டுங்க அப்படிங்கிறாங்க பாபா. அப்போது சப்தம் ஏதாவது வெளிவருமா அப்படின்னு கேட்குறாங்க. வராது. ஆத்மா தான் சொல்கிறது, எனது சரீரத்திற்கு துக்கம் கொடுக்காதே. ஆத்மா அழியாதது, சரீரம் அழியக்கூடியது. தன்னை ஆத்மான்னு உணர்ந்து தந்தையாகி என்னை நினைவு செய்யுங்க, தேக அபிமானத்தை விட்டுடுங்க அப்படின்னு பாபா தேக அபிமானத்தை விடுவது தான் பெரிய முயற்சியா இருக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தண்டனைகளிலிருந்து தப்புவதற்கு என்ன வழின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்க நீங்க எவ்வளோ ஆத்ம அபிமானியா ஆகுறீங்களோ அவ்வளவு ஆரோக்கியமானவராகவும் நோயற்றவராகவும் ஆகிக்கொண்டே செல்லுவீங்க. இந்த யோக பலத்தினால தான் நீங்க 21 பிறவிக்கு நோயற்றவர்களாக ஆகுறீங்க. எவ்வளவு ஆகுறீங்களோ அவ்வளவு உயர்ந்த பதவியும் கிடைக்குங்கிறாங்க பாபா. தண்டனைகள்ல இருந்து தப்புவீங்க, இல்லைன்னா தண்டனைகள் அதிகமாக அடைய நேரிடும். ஆக எவ்வளவு ஆத்ம அபிமானியா ஆகணும் அப்படின்னு பாபா ஆத்ம அபிமானியா ஆகிறதுல தான் தண்டனையிலிருந்து தப்புவதற்கான ஒரே வழின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட், யார் பாபா பாபான்னு சொல்லிட்டு மறந்து போகிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அநேகர் வரதான் செய்யறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பாபா பாபான்லாம் எழுதுறாங்களாம் அல்லது சொல்றாங்க என்றாலும் வெறுமனே சொல்ல மட்டும்தான் செய்யறாங்க. ஓரிரு கடிதங்கள் எழுதிவிட்டு பிறகு மறைந்து விடுகின்றனர்ங்கிறாங்க பாபா. அவர்களும் சத்யுகத்துல வருவாங்க. ஆனா பிரஜைகளில் ஒருவராக பிரஜைகளோ அதிகம் உருவாகுறாங்க இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. இன்னும் போக போக அதிக துக்கம் வரும்போது அநேகர் ஓடி வருவாங்க. பகவான் வந்துவிட்டார் என்ற சப்தம் பரவும். உங்களுடைய சென்டர்களும் அநேகம் திறக்கப்படும் அப்படின்னு பாபா பாபா பாபான்னு சொல்லிட்டு நிறைய பேர் மறைந்து போயிடுறாங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைகளாகிய நமது குறைபாடு என்ன என பாபா கேட்குறாங்க. அந்த குறைபாட்டுனால பதவி குறைவதை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, குழந்தைங்களாகி உங்களுடைய குறைபாடு நீங்கள் ஆத்மாபிமானி ஆகிறதில்லை தான் அப்படிங்கிறாங்க பாபா. இன்னும் அதிகமான தேக அபிமானம் இருக்குது. கடைசியில கொஞ்சமாவது தேக அபிமானம் இருக்கும்னா பதவி குறைந்து போயிடும். பிறகு வந்து தாச தாசிகளா ஆயிடுவீங்க. தாச தாசிகளும் நம்பர்வார் ஏராளமாக இருப்பாங்க. ராஜாக்களுக்கு தாச தாசிகள் சீதனமாக கிடைப்பாங்க, பணக்காரர்களுக்கு கிடைக்கிறது இல்ல. ராதை எத்தனை சீதைகளை சீதனமாக பெற்றிருக்கிறார்னு குழந்தைங்க பார்த்திருக்கிறாங்க. இன்னும் போக போக உங்களுக்கு நிறைய சாட்சாத்காரங்கள் கிடைக்கும். சாதாரண தாசியாக ஆவதை காட்டிலும் பணக்கார பிரஜையாக ஆகிறது நல்லதுங்கிறாங்க பாபா. தாசி என்ற சொல் மோசமானதாகும். பிரஜைகளில் பணக்காரராக ஆவது மிகவும் கூட நல்லது அப்படின்னு பாபா நம்மளுடைய குறைபாடே ஆத்மாபிமானியா ஆகிறதில்ல அப்படிங்கிறது தான் பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. பாபா உடையவராக ஆகிறதுனால யார் மிகவும் உபச்சாரம் செய்வதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா உடையவராக ஆகிறதுனால மாயா இன்னும் நன்றாகவே உபச்சாரம் செய்யுது. பல மிகுந்த போர் வீரனாகி போரிடுது. தேக அபிமானம் வந்துடுது. சிவபாபாவிடம் கூட முகத்தை திருப்பி கொள்றாங்க. சிவபாபாவை நினைவு செய்யறதையே விட்டுடுறாங்க. அட, சாப்பிடுவதற்கு நேரம் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட தந்தை உலகத்திற்கு எஜமானராக்குபவர், அவரை நினைவு செய்வதற்கு நேரம் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. நல்ல நல்ல குழந்தைங்க சிவபாபாவை மறந்து தேக அபிமானத்துல வந்துடுறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட தந்தை உயிர் மூச்சை தர்றார். பிற அவரது நினைவு செய்து கடிதமும் எழுததான் வேண்டுங்கிறாங்க பாபா. ஆனால் இங்கே உள்ள விஷயத்தை கேட்கவே வேண்டாம், யாருமே எழுதுறது இல்லைங்கிறாங்க பாபா. மாயா முற்றிலும் மூக்கை பிடித்து கொண்டு போய்விடுது அப்படின்னு பாபா மாயா எந்த அளவுக்கு மூக்கை பிடிக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொர்க்கத்தில் உள்ள அளவற்ற செல்வத்தை பற்றி பாபா கூறுவதென்ன? பாபா சொல்றாங்க, நீங்கள் அளவற்ற செல்வந்தர் ஆகிறீங்க. அங்கே பணத்தை எண்ணுவதே இல்லை. பணம், செல்வம், பயிரிடுவதற்கான நிலம் அனைத்துமே கிடைக்கும். அங்கே செம்பு, இரும்பு, பித்தளை போன்றவை இருக்காது. தங்கத்தினால் ஆன நாணயங்கள் இருக்கும். கட்டிடமே தங்கத்தால் ஆனதாக இருக்கும் என்றால் அங்கே என்னதான் இருக்காது. இங்கே இருப்பதோ மிக தரமற்ற ராஜ்யம். ராஜா ராணி எப்படியோ பிரஜைகளும் அப்படி இருக்காங்க. சத்தியுகத்துல ராஜா ராணி எப்படியோ அப்படியே பிரஜைகளும் இருப்பாங்க. அனைவரும் மிக உயர்ந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு பாபா சொர்க்கத்தில் உள்ள அளவற்ற செல்வத்தை பற்றி நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எதை புரிந்து கொள்ளவில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, மனிதர்கள் தமோ பிரதானமாக இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நீங்களும் அப்படிதான் இருந்தீங்க, இவரும் பிரம்ம பாபாவும் அப்படிதான் இருந்தாருங்கிறாங்க பாபா. இப்போது நான் தேவதையா ஆக்குறேன், அப்படியும் ஆகிறதில்ல. தங்களுக்குள்ள சண்டை சச்சரவுலாம் செய்து கொள்றீங்க. நான் மிக நன்றாக உள்ளேன், அப்படி இருக்கிறேன், இந்த மாதிரி தேக அபிமானம்லாம் வந்துடுதுங்கிறாங்க பாபா. நான் நரகத்தில் உள்ளோம், பயங்கர நரகத்தில் விழுந்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்றதே இல்லை. இதையும் குழந்தைங்க நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுச்சாரம் மனிதர்கள் முற்றிலும் நரகத்தில் விழுந்திருக்கிறாங்க அப்படின்னு பாபா நம்ம எதையுமே புரிந்து கொள்ளாம இருக்கிறோம்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது கலப்பட நினைவுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபாவை தவிர வேறு யாரையாவது நினைவு செய்தால் கலப்பட நினைவு ஆயிடுதில்லையான்னு பாபா கேட்க சொல்றாங்க. வேறு யாருடைய வழிமுறையும் கேட்காதீங்க, நான் சொல்றதை மட்டுமே கேளுங்க, என்னை நினைவு செய்யுங்க. தேவதைகளை நினைவு செய்தாலும் கூட அது மேலானது தான், மனிதர்களை நினைவு செய்வதால் எந்த பயனும் கிடையாதுங்கிறாங்க பாபா. நீங்கள் தலை தாழ்த்தியும் கூட ஏன் வணங்கணும்னு கேட்குறாங்க. நீங்க இந்த பாபாவிடம் வரும்போது கூட சிவபாபாவை நினைவு செய்து கொண்டு வாங்க. சிவபாபாவை நினைவு செய்வதில்லை என்றால் பாவம் செய்கிறீங்கன்னு பொருளாகும் அப்படின்னு பாபா எல்லாரையும் வணங்குவது கலப்பட நினைவு, பாபாவை மட்டுமே ஒருவரை மட்டுமே நினைக்கணும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மாலையின் மணியாக ஆகணும், அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. முக்கியமானது பாபாவை நினைவு செய்கிறதாகும். நீங்க பாபாவை நினைவு செய்ய முடியாதா? பாபாவின் சேவை, பாபாவின் நினைவு எவ்வளோ இருக்கணும்னு பாபா கேட்குறாங்க. பாபா தினந்தோறும் சொல்றாரு, அன்றாட கணக்கை எழுதுங்க. எந்த குழந்தைங்களுக்கு தங்களை நன்மை செய்வதற்கான சிந்தனை இருக்குதோ அவங்க ஒவ்வொரு விதத்திலும் முழுமையான பத்தியத்தை கடைபிடிப்பாங்க. அவர்களின் உணவு பானமும் மிகவும் சாத்வீகமாக இருக்கும் அப்படின்னு பாபா மாலையில் மணியாகிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எப்படிப்பட்ட பத்தியம் இருக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா குழந்தைங்களின் நன்மைக்காக எவ்வளோலாம் சொல்லி புரிய வைக்கிறேங்கிறாங்க பாபா. அனைத்து விதமான பத்தியமும் இருக்கணும், சோதித்து பார்க்கணும். நம்முடைய உணவு பானமும் அதுபோல் இல்லையேன்னு, பேராசைக்காரனாக இல்லையே. எதுவரை கர்மாத்தீத்த அவஸ்தா ஏற்படவில்லையோ அதுவரை மாயா தலைகீழான காரியங்களை செய்ய வைத்து கொண்டே இருக்கும், அதில் நேரம் பிடிக்குது அப்படின்னு பாபா நம்ம எப்படிப்பட்ட பத்தியம் இருக்கணும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எது அனைத்திலும் அதிகமாக பாரதத்தின் மீது உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போதோ விநாசம் முன்னால் நின்று கொண்டிருக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிய வருங்கிறாங்க பாபா. நெருப்பு பரவி விட்டுருக்கு, எப்படி வெடிகுண்டுகள்லாம் விழுது அப்படின்னு நீங்க பார்ப்பீங்க. பாரதத்திலோ இரத்த ஆறுகள் ஓடப்போகின்றன. அங்கே அதாவது வெளிநாடுகளில் வெடிகுண்டுகளால் ஒருவர் மற்றவரை அழித்து விடுவாங்க. இயற்கை சேதங்கள் நடைபெறும். கஷ்டங்கள் அனைத்திலும் அதிகமாக பாரதத்தின் மீது தான் இருக்குதுன்னு சொல்லி பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த இரண்டு சக்திகளும் சேவையின் களத்தில் வெற்றி மூர்த்தியா ஆக்கிவிடுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த ஒரு லௌகீகம் அல்லது அலௌகீக காரியத்தில் வெற்றி அடையிறதுக்கு விசேஷமாக கட்டுப்படுத்தும் சக்தி மற்றும் நிர்ணயிக்கும் சக்தி அவசியமாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு ஆத்மாவும் உங்களது தொடர்புல வருதுன்னா இவருக்கு என்ன அவசியமாக இருக்குது என்று முதல்ல நிர்ணயிக்க வேண்டியதா இருக்குது. நாடி பார்த்து கண்டறிந்து அவரது விருப்பத்தின்படி அவரை திருப்தி செய்வது மற்றும் தனது கட்டுப்படுத்தும் சக்தியின் மூலம் மற்றவர்கள் மீதும் தனது ஆடாத மனநிலையின் பிரபாவத்தை ஏற்படுத்துவது. இந்த இரண்டு சக்திகளும் சேவையின் களத்துல வெற்றி மூர்த்தியா ஆக்கிவிடுதுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட், எப்பொழுது மாயா காகித புலியா ஆயிடும்னு கேட்குறாங்க பாபா. சர்வசக்திவானை துணைவராக ஆக்கி கொண்டோம் அப்படின்னா மாயா காகித புலியா ஆகிடும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நினைவின் மூலம் நினைவு மற்றும் சேவை தானாகவே இணைந்த ரூபமாக ஆகிடும்னு பாபா கேட்குறாங்க. சேவையின் களத்துல தன் மீதும் மற்றும் சேவையிலும் வரக்கூடிய விதவிதமான தடைகள் அதற்கான காரணமும் இதுதான். தன்னை வெறும் சேவாதாரி என்றுதான் புரிந்து கொள்றீங்க. ஆனால் நான் ஈஸ்வரிய சேவாதாரி, வெறும் சேவையில் மட்டுமல்ல இறை சேவையில் இருக்கிறேன். இந்த நினைவின் மூலம் நினைவு மற்றும் சேவை தானாகவே இணைந்த ரூபமா ஆகிடும்னு பாபா சொல்றாங்க. அச்சா, ஓம் சாந்தி.